அனைவருக்கும் வணக்கம். இந்த NSDL ஐபிஓக்காக நம்ம பல மாதமாக காத்துட்டு இருந்தோம். அந்த NSDL IPO இப்போ வந்துருச்சு. N S D L National Securities Depositor Limited, அதுக்கப்புறம் C D S L Central Depository Services Limited, இந்த ரெண்டுமே டெபாசிட்டரி சர்வீசஸ் தான் நமக்கு கொடுக்குறாங்க. இவங்க வந்து நம்மளோட டிமேட் அக்கௌண்ட்ஸு, ஸ்டாக்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு இதெல்லாம் வந்து பேப்பர்லெஸ்ஸாக ஆக்குறது தான் இவங்களோட வேலையே. CDSL வந்து ஏற்கனவே ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆயிடுச்சு. அது வந்து நல்ல கெயினில் இருக்குது. இப்போ ஒரு சின்ன லெவலில் லிஸ்டிங் ஆகிட்டு இன்னைக்கு பெரிய லெவலில் ட்ரேடிங் ஆகிட்டு இருக்கு. இப்போ எல்லாரோட கொஸ்டின் என்ன அப்படின்னா, என்எஸ்டிஎலும் இந்த மாதிரி ஆகுமா அப்படிங்கிறதான் எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நம்ம ப்ரைஸ் பேண்ட் வந்து எதிர்பார்த்தோம், என்எஸ்டிஎலுக்கு வந்து நல்ல ப்ரைஸ் பேண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இது சிடிஎஸ்எலோட கம்பேர் பண்ணும்போது இதோட இன்கம், ப்ராஃபிட்டோட இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சிடிஎஸ்எல்க்கும் என்எஸ்டிஎலுக்கும் உள்ள கம்பேரிசன் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சிடிஎஸ்எல்லை பற்றி இன்னும் நல்லா புரியும். ஓகே, இப்போ NSDL பற்றி பார்க்கலாம். NSDL ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பிக்கப்பட்டது. இது ஒரு செபி ரெஜிஸ்டர்ட் டெபாசிட்ரி நிறுவனம். இது வந்து ஸ்டாக்கை வந்து டிஜிட்டல் வடிவில் பாதுகாக்கிறாங்க. அதுபோல் டிமேட் அக்கௌண்ட் சேவைகளையும் நமக்காக கொடுக்குறாங்க. ஸ்டாக் டிரான்ஸ்ஃபர் வந்து எலக்ட்ரானிக் மெத்தடில் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஸ்டாக்கை வந்து பிளட்ஜ் பண்ணுறது, போனஸு, ஸ்பிளிட்டு, கார்பரேட் ஆக்ஷன், அது இல்லாமல் இ ஓட்டிங், கன்சாலிடேட் ஸ்டேட்மெண்ட்ஸ் இதெல்லாமே இவங்க கொடுக்குறாங்க. இப்போ இவங்ககிட்ட மூணு புள்ளி ஒம்பது கோடி அக்கௌண்ட்ஸ் இருக்குது. அதாவது முப்பத்தொம்போது மில்லியன் டிமேட் கணக்கு இருக்குது. முப்பத்தி மூணாயிரத்துக்கும் மேற்பட்ட கம்பெனிஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்தியாவில் உள்ள தொண்ணூத்தொம்போது பர்சன்டேஜ் பின்கோடுலேயும் உங்களுக்கு வந்து அக்கௌண்ட்ஸ் இருக்குது. என்எஸ்டிஎலோட சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு பார்த்துடலாம். அதாவது ஆனுவல் கஸ்டடி ஃபீஸ், ஒரு ஸ்டாக்கை வந்து வெளியிடுற கம்பெனிலேருந்து இதை கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனுவல் மெயின்டெனன்ஸ் ஃபீஸ், யாரெல்லாம் டெபாசிட்டரி அக்கௌண்ட்ஸ் வச்சுருக்காங்க அவங்க அவங்ககிட்ட இருந்து கலெக்ட் பண்ணுறாங்க. டிரான்சாக்ஷன் ஃபீஸ், ஒரு ஒரு டிரான்சாக்ஷனுக்கும் ஃபீஸ் வந்து கலெக்ட் பண்ணுறாங்க. அதுபோக டெக்னாலஜி சர்வீசஸில் என்டிஎம்எல், அதாவது என்எஸ்டிஎலோட டேட்டாபேஸ் மேனேஜ்மெண்ட் லிமிடெட் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் இருக்குது. N P B L N S D L Payments Bank Limited அப்படிங்கிற ஒரு துணை நிறுவனமும் இருக்குது. NSDL வந்து டிமாண்ட் சர்வீசஸில் ஒரு முன்னணி நிறுவனமாக இருக்குது. அதோட இன்கம் அண்ட் ப்ராஃபிட்டோட வளர்ச்சியில் ரொம்ப நிலையாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஐம்பது பர்சன்டேஜ் டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. இதோட ரீசெண்ட் ஃபினான்ஷியல் இன்ஃபர்மேஷன் பார்க்கும்போது ஐபிஓட ப்ரைஸ் வந்து சரியாக தான் கொடுத்துருக்காங்க. ஐபிஓ டீட்டெயில் பார்த்துடலாம். ஜூலை முப்பதில் ஆரம்பிக்க ஆகஸ்ட் ஒன்று வரைக்கும். அலாட்மெண்ட் டேட் ஆகஸ்ட் நாலு, ரீஃபண்டு ஆகஸ்ட் அஞ்சு, லிஸ்டிங் டேட் ஆகஸ்ட் ஆறு. ப்ரைஸ் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே எழுநூற்றி அறுபதுலேருந்து எண்ணூறு, ஃபேஸ் வேல்யூ ரெண்டு, லாட் சைஸ் பதினெட்டு, ரீட்டைல் இன்வெஸ்டருக்கு பதினாலாயிரத்தி நானூறு. இந்த ஐபிஓ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஃபார் சேல் தான். ஐபிஓ மூலமாக கம்பெனிக்கு எந்த பணமும் வரப்போகிறது இல்லை. ரீட்டைல் கோட்டா முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ், கியூஐபிக்கு ஐம்பது பர்சன்டேஜ், ஹெச்என்ஐக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ். ரீட்டைலுக்கு ஒரு லாட்டுக்கு பதினாலாயிரத்தி நானூறு, மேக்ஸிமம் பதிமூணு லாட் வரைக்கும் அப்ளை பண்ணலாம். என்எஸ்டிஎலோட மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பதினாறாயிரம் கோடி, ஆர்ஓஇ பதினேழு பர்சன்டேஜாக இருக்குது, ஆர்ஓசிஇ இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது, ஆர்ஓஎன்டபிள்யூ பதினேழு பர்சன்டேஜாக இருக்குது, பேட் மார்ஜின் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இருக்குது.
என்எஸ்டிஎலும் சிடிஎஸ்எலும் ஒரு கம்பேரிசன் பார்த்துடலாம். ரெவென்யூ வந்து NSDL ஆயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் இருக்குது. சிடிஎஸ்எல்ல ஆயிரம் கோடி. ப்ராஃபிட்டு என்எஸ்டிஎலோடது முந்நூற்றி நாற்பது கோடி, சிடிஎஸ்எல் ஐநூற்றி இருபத்தாறு கோடி. ப்ராஃபிட் மார்ஜின் வந்து NSDL கம்மியாக இருக்குது, சிடிஎஸ்எல் வந்து நாற்பத்தி மூணு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. என்எஸ்டிஎலோட பிஇ ரேஷியோ எண்ணூறுரூவா வச்சு பார்க்கும்போது நாற்பத்தி அஞ்சாக இருக்குது. சிடிஎஸ்எலோட பிஇ வந்து அறுபத்தி நாலாக இருக்குது. ப்ரைஸ் டு புக் வேல்யூ என்எஸ்டிஎலுக்கு சிக்ஸ் பாயிண்ட் நைன் எயிட்டாக இருக்குது. அதே சிடிஎஸ்எலுக்கு இருபதாக இருக்குது. என்எஸ்டிஎலோட வேல்யூவேஷன் ஓகே, ஆனால் அதிகமான ப்ராஃபிட் மார்ஜின் வந்து சிடிஎஸ்எலுக்கு தான் இருக்குது. என்எஸ்டிஎல்லோட ஐபிஓ வந்து ஃபுல்லாக ஆஃபர் ஃபார் சேல்னால நிறுவனத்தோட வளர்ச்சிக்கு எதுவும் இந்த ஃபண்டு யூஸ் ஆகாது. லிஸ்டிங் கெயின்லாம் பெருசாக எதிர்பார்க்க முடியாது. முன்னாடிலாம் நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் லிஸ்டிங் கெயின் இருக்கும். இதில் வந்து ஒரு எட்டுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த NSDL ஐபிஓட பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் பார்த்துடலாம். இது மார்க்கெட்டோட மோனோபொலி, இந்தியாவிலே ரெண்டாவது டெபாசிட்ரி கம்பெனி. கவர்மெண்ட்டும் டிஜிட்டல் எக்கனாமி பக்கம் ரொம்ப புஷ் பண்ணுறதுனால என்எஸ்டிஎலுக்கு இது ஒரு பாசிட்டிவானது. அதுமாதிரி செபி அண்டர் ரெஜிஸ்டர்ட், லோ பிஇயில் கொடுத்துருக்காங்க. ப்ரைஸ் டு புக் வேல்யூம் பெட்டராக இருக்குது. லாங் டேர்ம் வெல்த் கிரியேஷனுக்கு ரொம்ப நல்ல ஸ்டாக்கு. நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அதான் full and full offer for சேல்னால கம்பெனிக்கு எந்த பணமும் வராது. சிடிஎஸ்எலோட கம்பேர் பண்ணும்போது ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஜிஎம்பி இப்போ நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. இந்த ஒரே சமயத்தில் நாலஞ்சு ஐபிஓ வர்றதுனால ஃபண்டு டைவர்ஷன் ஆயிரும். அதேமாதிரி NSDL வந்து கவர்மெண்ட் ரிலேட்டடாக உள்ள கம்பெனினால சப்ஸ்கிரிப்ஷன் வந்து நாற்பதுலேருந்து ஐம்பது டைம் வரைக்கும் ஆகும். அதனால் ஐபிஓவில் அலாட்மெண்ட் கிடைக்கிறது கண்டிப்பாக ஒரு லாட்ரி டிக்கெட் மாதிரி தான். அதே சிடிஎஸ்எல் ஒரு சின்ன நிறுவனமாக இருந்து ஆரம்பித்து இன்றைக்கி பெரிய லெவலில் க்ரோத் ஆகிருக்கு. நூற்றி முப்பது ரூபாய்க்கு லிஸ்ட் ஆகி இன்றைக்கி ஆயிரத்தி எண்ணூறுரூவா அந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த ரேஞ்சில் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு அப்புறம் ஒரு அதிபயங்கரமான வளர்ச்சி, இரநூறுவா அந்த ரேஞ்சிலேருந்து ரெண்டாயிரரூவா வரைக்கும் போயிட்டு நல்ல முறையில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. என்எஸ்டிஎலும் அந்த மாதிரி ஒரு மல்டி பேக்கராக ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். NSDL IPO பற்றி போதுமான அளவுக்கு டீட்டெயிலாக பார்த்துட்டோம். மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களோட சந்திக்கிறேன். Thank you very much.